வணக்கம். திருமணமான பெண்கள் தாய் வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள்னு சிலவற்றை சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லியிருக்கு. அவை என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று, கூர்மையான பொருட்களான அரிவாள், கத்தி, அரிவாள் மனை, ஊசி இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. இதனால் இரு வீட்டிற்கும் பகைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பொருட்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இரண்டு, வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் துடைப்பம், முறம், மாப் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது. இதனால் இரு வீட்டாருக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடும். மூன்று, புதிதாக திருமணமானவங்களுக்கு மளிகை பொருட்களை சீதனமாக கொடுக்கும் பழக்கம் இருக்குது. இதை வருடந்தோறும் கடைபிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதில் முக்கிய பொருளான புளியை கட்டாயம் தவிர்க்கணும். இதை சீதனமாகவோ அல்லது கடனாகவோ பெற்றால் உறவுகளுக்குள் இடையே விரிசல் ஏற்படக்கூடும். நான்கு, கல்லுப்பு மற்றும் எண்ணெய் இவை இரண்டையும் எடுத்து வரக்கூடாது. இதனால் பல பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் முற்றிலும் இதனை தவிர்க்க வேண்டும். ஐந்து, தாய் வீட்டில் பயன்படுத்திய விளக்கு பூஜை அறையிலோ அல்லது வரவேற்பறையிலோ பயன்படுத்திய எந்த விளக்காக இருந்தாலும் அதை புகுந்த வீட்டிற்கு எடுத்து வருதல் கூடானது கூடாது. விளக்கானது வீடு முழுவதும் வெளிச்சத்தை கொடுத்து நேர்வினைகளை ஏற்படுத்தி இருக்கும். அதை புகுந்த வீட்டிற்கு கொண்டு வந்தால் பிறந்த வீட்டில் இருள் சூழும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆறு, தாய் வீட்டில் முருங்கை மரம் இருந்தால் அதிலிருந்து முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ எதையும் எடுத்துட்டு வரக்கூடாது. அதே மாதிரி பாகற்காய், அகத்திக்கீரை, கருவேப்பிலை போன்றவற்றையும் எடுத்து வரக்கூடாது. இதனால் பல கசப்பான விஷயங்கள் ஏற்படக்கூடுங்கிறதுனால இதனை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஏழு, பிறந்த வீட்டில் இருக்கும் அரிசிப்படியை எடுத்து வருதல் கூடாது. இது ஒரு குடும்பத்தின் தானியங்களை நிர்ணயிக்கும் படியாக கருதப்படுது. இதை தாய் வீட்டிலிருந்து எடுத்து வர்றதுனால தாய் வீட்டிற்கு வறுமையை ஏற்படுத்தும். எட்டு, முறம். இது அரிசி புடைப்பதற்காக பயன்படுத்தப்படுவது. இதை திருமண சீதனமாக கூட வாங்கி தர மாட்டாங்க. ஏன்னா இது ஈமச்சடங்கிற்கு பயன்படுத்தப்படுறதுனால இதை நல்ல விசேஷங்களில் தவிர்க்கிறது வழக்கம். அதனால் இதனை தாய் வீட்டிலிருந்து எடுத்து வருவதை தவிர்க்க வேண்டும். ஒன்பது, திருமணமான பெண்கள் தங்கள் தாய் வீட்டிற்கு சென்று அசைவ உணவை எடுத்து வருதல் கூடாது. அங்கு சென்று சாப்பிட்டு வரலாமே தவிர அதனை வீட்டிற்கு எடுத்து வருதல் கூடாது. இது முற்றிலும் தவறு. பெண்கள் இதை தவிர்த்தல் நலம். பத்து, சிலர் தாங்கள் வசிக்கும் இடத்தில் கோலமாவு கிடைக்காததால் அதை தாய் வீட்டிலிருந்து எடுத்துட்டு வருவாங்க. கோலமாவை இலவசமாக எடுத்து வருதல் என்பது கூடாது. வேண்டுமென்றால் இதற்கான தொகையை தாயிடம் கொடுத்துவிட்டு எடுத்து வரலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.